வித்யா ராஜகோபால சுவாமி கோயிலில் நேற்று தங்க குதிரை வாகனம் ஏசல் நடந்துருக்கு. அதை தான் இப்போ நம்ம பார்த்துட்டுருக்கோம். இந்த குதிரை வாகனம் நமக்கு பல உண்மைகளை உணர்த்துகிறது. பார்க்கறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குதிரை வாகனம் நான்கு கால்கள், குதிரையினுடைய நான்கு கால்கள் அறம்பொருள் இன்பம் வீடு என்பவற்றை உணர்த்துகிறது. ரெண்டு காதுகளும் ஞானகாண்டம் கர்மகாண்டத்தை நமக்கு உணர்த்துகின்றன. கண்கள் பரஞானம் அபரஞானம், முகமும் வாலும் விதிவிலக்கு என்பதை உணர்த்துகிறது. ஆகமங்கள் அனைத்தும் குதிரையினுடைய அணிகலன்களாக இருக்கின்றது. மந்திரங்களே குதிரையினுடைய சதங்கை கிண்கிணி மாலைகளாக இருக்கின்றன. பிரணவமே குதிரையினுடைய கடிவாளமாக இருக்கிறது. பெருமாள் நமக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நான்கிற அகம்பாவத்தை அடக்கி மோட்சத்துக்கு நம்ம அழைத்து செல்வதற்காக எழுந்தருளுகிறதை இந்த குதிரை வாகனத்தினுடைய அறிகுறி. சேவிப்போம்.